நீ அழுது புலம்பிடுவாய். வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய். வாழத்தான் வேண்டும் என்று சுகம் தரவே உனக்கொருவர் உன்னை விசாரிக்க உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார்.
வியாதியிலே இருக்கிறார், துடிக்கிறார்.
ரபப சகலதியாந்தரவா கைகளில் நாமே நாமே உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார்.
கைகளில் வரைந்திருக்கிறார்.
நல்ல விசுவாசமா நேசிக்கிற தெய்வம் என் பக்கத்துல இருக்கார்.
நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார்.
உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். கஷ்டப்படும் போது உதவுவார் இல்லை, நம்மளை குறை சொல்ற மனுஷன் தான் அதுக்கும். ஆனா கஷ்டப்படும் போது கலங்காதேன்னு சொல்லி சொல்லுகிற தெய்வம் நம்ம மத்தியில நமக்காய் பரிந்து பேசுகிற இயேசு கிறிஸ்து அவர். Thank you Lord. கஷ்டப்படும் போது நமக்கு உதவுவார் இல்ல, கடன்பட்ட போது அதை தீர்ப்பவர் இல்ல, இஷ்டப்பட்ட தெய்வங்கள் எல்லாம் கும்பிட்டு பார்த்தாச்சு, நம்ம முன்வரவில்லை. உலகத்தில் தெய்வங்கள் உண்டென்று சொல்வதெல்லாம் சும்மாங்க. சொல்லுங்க, உலகத்தில் தெய்வங்கள் உண்டென்று சொல்வதெல்லாம் ஆமே. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். எத்தனை பேர் நேசத்தோடு சபலதியாக்கரவா. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்மை உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார். நம்ம நல்ல கைகளை தட்டி
வரைந்திருக்கிறார்.
கஷ்டப்படும் போது நமக்கு உதவுவார் இல்ல, கடன்பட்ட போது அதை தீர்ப்பவர் இல்ல, இஷ்டப்பட்ட தெய்வங்கள் எல்லாம் கும்பிட்டு பார்த்தாச்சு, நம்ம கஷ்டங்களை தீர்க்க அவை முன் வரவில்லை. உலகத்தில் தெய்வங்கள் உண்டென்று சொல்வதெல்லாம் சும்மாங்க, உலகத்தில் தெய்வங்கள் உண்டென்று சொல்வதெல்லாம் இயேசு கிறிஸ்துவே ரபபவ சந்தரோ.
சும்மாங்க.
உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்மை உள்ளங்கைகளில் நல்ல கைகளை தட்டி, உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்மை
உள்ளங்கைகளில்
இருக்கிறார், நம்மை உள்ள கைகளில் வரைந்திரு. நல்ல கைகளை தட்டி, நம்மை உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளினாலும் ஆபிரகாமின் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ? ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளினாலும் ஆபிரகாமின் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ? தஞ்சம் என்று வருபவரை தள்ளாத நேசரவர், தஞ்சம் என்று வருபவரை தள்ளாத நேசரவர். அஞ்சிடாதே மகனே கூட்டிடவே உனக்கொருவர்.
மகளே என்று
நல்ல தலைக்கு மேல கையை தட்டி எல்லா புகழுக்கும் மகிமைக்கும் பாத்திரராக இயேசுவே ஷபலத் யாக்கரோ இருக்கிறார். நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில். நல்ல தலைக்கு மேல கையை தட்டி, நல்ல தலைக்கு மேல கையை தட்டி, ஆமென். ரூத் எழுதின புஸ்தகத்துல முதலாம் அதிகாரத்துல அதுல நெகேமியை பார்த்து ரூத் சொல்றா, நீங்க எங்க படுக்கிறீங்களோ மரணம் அடைகிறீங்களோ அதே இடத்துல என் மூச்சை விடுவேன் அப்படின்னு சொன்ன. ஆமென் சொல்லுங்க. யார் சொன்ன வார்த்தை தெரியுமா? இன்னைக்கு சாத்தியமில்லாத உலகத்துல சாத்தியமாய் வாழ்ந்து காட்டின ஒரு சரித்திரம். ஆமென் சொல்லுங்க. இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் கண்டிப்பா இல்லை. ஆமென் சொல்லுங்களேன். அந்த நெகேமியா அந்த மாமியாரை விடவே இல்லை. ஆமென் சொல்லுங்க. என்ன செய்யல? விடவே விடவே. நம்ம கால சூழ்நிலையில பிரச்சனை பாடு உபத்திரம் வந்துட்டா விட்டுட்டு போய்டுறோம். ஆனா விடாத ஒரு வாக்குத்தத்தம். ஆமென். நான் சொல்றேன், நீங்க மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணமே அடைவேன் அப்படின்னு சொன்னான். எவ்வளோ ஒரு வாக்குத்தத்தம். ஆனா நெகேமியா சொல்றான், என்னுடைய பெத்லகேமை விட்டு நான் வெளியே வரும்போது என்னுடைய வாழ்க்கை ஒருவேளை கசப்பாயிடுச்சு, மக்களோன் கிளியோனை நான் இழந்துட்டேன், பிள்ளைகளை இழந்துட்டேன். ஆனா இழக்காத ஒன்று இருக்கு, எனக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம். நல்ல தலைக்கு மேல கையை தட்டி, நல்ல தலைக்கு மேல கையை, நல்ல விஷயம் இன்னும் பத்தாது பத்தாது. ஆமா, thank you Lord, நன்றி ஆண்டவரே, ஹல்லேலூயா, துதி உமக்கு. I thank you thank you Lord. நல்லா நல்லா கையை தட்டிடுங்களேன். ஆ, விசுவாசமா கையை தட்டுங்க, கூச்சப்படாதீங்க. ஆமா, உங்களை உங்க அவன் அவன் கிரியைக்கு தக்க பலன். நீங்க எதை விசுவாசித்து கை தட்டுறீங்களோ அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம்.
யாருக்காக கை வாழ்ந்துடாதீங்க, எந்த மனுஷனுக்காக மனுஷிக்காக வாழாதீங்க. உங்களை விசாரிக்கிற ஒரு தெய்வம் இங்கே இருக்கிறார். ஆமென். ஆமா, ஹல்லேலூயா. துதி உமக்கு, ஹல்லேலூயா, துதி உமக்கு. வாலாக்காமல் தலையாக்குவேன்.